Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்துருக்குங்க, பிளாட் விற்பனைக்கு வந்துருக்குங்க. சேலம் மாநகராட்சியிலேயே சேலம் அம்மாபேட்டை பழனி ஆண்டவர் ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 1250 சதுரடிங்க. டோட்டல் சதுரடி 1250 சதுரடிங்க. வடமேற்கு திசை கார்னர் பிளாட்டுங்க. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு 15 அடி ரோடு வசதி இருக்குங்க. 15 அடி ரோடு வசதி இருக்குங்க. சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே சேலம் அம்மாபேட்டை பழனி ஆண்டவர் ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சதுரோட ரேட்டு 3500 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே சேலம் அம்மாபேட்டை பழனி ஆண்டவர் ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு பிளாட் விற்பனைக்கு வந்திருக்காங்க. டோட்டலாக 1250 சதுரடிங்க. வடமேற்கு திசை ரெண்டு கார்னர் பிளாட்டுங்க. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு 15 அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுரோட ரேட்டு 3500 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.